அழகு மல்லி பூவை எடுத்து அழுக்கொரு சரம் தொடுத்து
பானைக்கு பைக் வைங்க. அழகு மல்லி அழகு மல்லி பூவெடுத்து யானைக்கு ஒரு தரம் கொடுத்து
அழகு மல்லி பூவை எடுத்து அழுக்கொரு சரம் தொடுத்து
கொண்டு வாங்க. அழகு மல்லி அழகு மல்லி பூவெடுத்து யானைக்கு ஒரு தரம் கொடுத்து
அழகு மல்லி பூவை எடுத்து அழுக்கொரு சரம் தொடுத்து
அழகு மல்லி அழகு மல்லி பூவெடுத்து யானைக்கு ஒரு தரம் கொடுத்து
அழகு மல்லி பூவை எடுத்து அழுக்கொரு சரம் தொடுத்து
அழகு மல்லி அழகு மல்லி அழகு மல்லி அழகு மல்லி பூவெடுத்து யானைக்கு ஒரு தரம் கொடுத்து இழுச்சி
அழகு மல்லி பூவை எடுத்து அழுக்கொரு சரம் தொடுத்து
நம்ம காளி அம்மாளுக்கு அன்புடனே சாற்றிடவே வாரோமே.
வேலையை பார்க்கணும், காத்த உடச்சிருவேன்.
வாராயோ எங்கள் குல தெய்வமே, வரம் தாராயோ கோடி வரும் தெய்வமே.
வாராயோ எங்கள் குல தெய்வமே, வரம் தாராயோ கோடி வரும் தெய்வமே.
அழகு மல்லி பூவெடுத்து அழகொரு தரம் கொடுத்து
அழகு மல்லி பூவெடுத்து அழகொரு சரம் கொடுத்து
கன்னிமாரி அம்மாளுக்கு அன்புடனே சாற்றிடவே வாரோமே.
ஆனா தானே கொடுப்பாங்க டிப்பனு. பரிசு கொடுக்கறது நம்ம ஊருக்கு வித்தியாசம் இல்லடா. லூசு போயில.
வாராயோ எங்கள் குல தெய்வமே, வரம் தாராயோ கோடி வரும் தெய்வமே.
அம்மா வாராயோ எங்கள் குல தெய்வமே, வரம் தாராயோ கோடி வரும் தெய்வமே.
அச்சமடநாளம் பைப்பு சிறந்த நாடு குணங்களோடு
அச்சமடனான பைப்பு சிறந்த நாடு குணங்களோடு
அச்சமடநாளம் பைப்பு சிறந்த நாடு குணங்களோடு
அச்சமடனான பைப்பு சிறந்த நாடு குணங்களோடு
அம்மா உந்தன் அருளினாலே வாழ்ந்து வரும் நாளையிலே காப்பாயே. காப்பாயே எங்கள் குல தேவியே, அருள் கொடுப்பாயே ஏழிசையின் வல்லபியே.
காப்பாயே எங்கள் குல தேவியே, அருள் கொடுப்பாயே ஏழு செய்யும் வல்லவியே.
அழகு மல்லி பூவெடுத்து யானை கொண்டு தரம் கொடுத்து
அழகு மல்லி பூவெடுத்து அழகொரு சரம் கொடுத்து
நம்ம காளி அம்மாளுக்கு அன்புடனே சாட்சியிடவே வாரோமே. வாராயோ எங்கள் குல தெய்வமே, வரம் தாராயோ கோடி வரும் தெய்வமே.
அம்மா வாராயோ எங்கள் குல தெய்வமே, தாராயோ கோடி வரும் தெய்வமே.
பணிபாலபிஷேகோ பக்தியோடு செய்ய வந்தோம்.
பன்னீர் பால் அபிஷேகம் பக்தியோடு செய்ய வந்தோம்.
பணிபால் பணிபால் பணிபாலபிஷேகோ பக்தியோடு செய்ய வந்தோம்.
பன்னீர் பால் அபிஷேகம் பக்தியோடு செய்ய வந்தோம்.
பாவையர் ஒன்று கூடி அருமை மூளை பாரி போட்டு தேனாலே தேனாலே அபிஷேகம் செய்தோமே, உனக்கு திகட்டாத பாலமுதம் தந்தோமே.
தேனாலே அபிஷேகம் செய்தோமே, உனக்கு திகட்டாத பாழமுதும் தந்தோமே.
அழகு மல்லி பூவெடுத்து அழுக்கு ஒரு தரம் கொடுத்து
அழகுமொழி புகழுக்கு அழகோரு சரம் கொடுத்து
நம்ம காளியம்மாளுக்கு அன்புடனே சாத்திடவே மாறோமே.
அற்புதமான வாய்ப்பினை எங்களுக்கு வழங்கி ஐயம்பட்டியை பெற்றிருக்கின்ற அத்துணை பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் விழாக்குழுவை சீரும் சிறப்புமாக நடத்துகின்ற விழாக்குழுவை சேர்ந்த அன்பர்களுக்கும் அற்புதமான முறையிலே ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற சாத்தூர் மாநகரத்தைச் சேர்ந்த மாரிஸ்ரீ வீடியோஸ் நிறுவனத்தாருக்கும் மிகச்சிறந்த முறையில் ஒளிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கின்ற கோவில்பட்டி மாநகரத்தைச் சேர்ந்த சுடலைராஜா ஒளிபெருக்கி நிலையத்தாருக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான்.
வாங்க வாங்க வளைச்சு அது இப்பதான் சொல்லணுமா?
பிரேக்கை விடலாம்.
என்ன என்ன இப்பதான் சொல்றது? அதான் என்ன எங்கும் சொல்ல வேண்டிய இடம் வளைச்சு நில்லு. வாராயோ எங்கள் குல தெய்வமே, வரம் தாராயோ கோடி வரம் தெய்வமே.
அம்மா வாராயோ எங்கள் குல தெய்வமே, வரம் தாராயோ கொடி வரம் தெய்வமே.
நாங்கள் ஓடி வந்தோம் ஐயப்பா,
காடுமலை கடந்து வந்தோம் ஐயப்பா, உன்னை காண நாங்கள் ஓடி வந்தோம் ஐயப்பா.
மாய வீடுதனை மறந்து வந்தோம் ஐயப்பா, சபரி வீடுதனை தேடி வாரோம் ஐயப்பா.
மாய வீடுதனை மறந்து வந்தோம் ஐயப்பா, சபரி வீடுதனை தேடி வந்தோம் ஐயப்பா.
நெய்யபிஷேகம் பாலபிஷேகம் தேனாபிஷேகம் சுவாமிக்கே,
நெய்யபிஷேகம் பாலாபிஷேகம் தேனாபிஷேகம் சுவாமிக்கு,
சந்தன பன்னீர் அபிஷேகம் எங்கள் ஐயப்ப சாமிக்கே.
சந்தன பன்னீர் அபிஷேகம் எங்கள் ஐயப்ப சாமிக்கு.
மொத்தமா ஏட்டினிலே எழுத வைத்த ஐயப்பா, எங்க பாட்டினிலும் எழுந்து வந்த ஐயப்பா.
ஏட்டி நீர எழுத வைத்தாய் ஐயப்பா, எங்க பாட்டினிலும் எழுந்து வந்தாய் ஐயப்பா.
நாங்க பேட்டை துள்ளி ஆடும் போது ஐயப்பா, நீ ஆட்டமாடி வந்திடுவாய் ஐயப்பா.
நாங்க பேட்டை துள்ளி ஆடும் போது ஐயப்பா, நீயும் ஆட்டமாடி வந்திடுவாய் ஐயப்பா.
நெய்யபிஷேகம் பாலாபிஷேகம் தேனாபிஷேகம் சுவாமிக்கே,
நெய்யபிஷேகம் பாலாபிஷேகம் தேனாபிஷேகம் சுவாமிக்கே,
சந்தன பன்னீர் அபிஷேகம் எங்கள் ஐயப்ப சுவாமிக்கே.
சந்தன பன்னீர் அபிஷேகம் எங்கள் ஐயப்ப சாமிக்கே.
நீலவிழி கண்ணனுக்கும் நீலகண்ட ஈசனுக்கும் பாலகனாய் அவதரித்த ஐயப்பா.
நீலவிழி கண்ணனுக்கும் நீலகண்ட ஈசனுக்கும் பாலகனாய் அவதரித்த ஐயப்பா.
வேலவனில் அருமை தம்பி காலமெல்லாம் உனை வேண்டி,
வேலவனின் அருமை தம்பி காலமெல்லாம் உனை வேண்டி,
நீலிமலை சபரிமலை ஏறி வந்தோம் ஐயப்பா,
நீலிமலை சபரிமலை ஏறி வந்தோம் ஐயப்பா.
நெய்யபிஷேகம் பாலாபிஷேகம் தேனாபிஷேகம் சுவாமிக்கே,
நெய்யபிஷேகம் பாலாபிஷேகம் தேனாபிஷேகம் சுவாமிக்கே,
சந்தன பன்னீர் அபிஷேகம் எங்கள் ஐயப்ப சுவாமிக்கே,
சந்தன பன்னீர் அபிஷேகம் எங்கள் ஐயப்ப சாமிக்கே.
மணிகண்டா உன் கருணை அமுதமப்பா,
மணிகண்டா உன் கருணை அமுதமப்பா,
புன்னகையில் புவனமெல்லாம் மயங்குதப்பா,
உன் புன்னகையில் புவனமெல்லாம் மயங்குதப்பா,
இன்னும் காந்த மலையில் ஜோதி தெரியுதப்பா,
மின்னும் காந்த மலையில் ஜோதி தெரியுதப்பா,
எங்கள் மன்னவனே உன் மகிமை புரியுதப்பா.
எங்கள் மன்னவனே உன் மகிமை புரியுதப்பா.
நெய்யபிஷேகம் பாலாபிஷேகம் தேனாபிஷேகம் சுவாமிக்கே,
நெய்யபிஷேகம் பாலாபிஷேகம் தேனாபிஷேகம் சாமிக்கே,
சந்தன பன்னீர் அபிஷேகம் எங்கள் ஐயப்ப சாமிக்கே,
சந்தன பன்னீர் அபிஷேகம் எங்கள் ஐயப்ப சாமிக்கே.
காடுமலை கடந்து வந்தோம் ஐயப்பா, உன்னை காண நாங்கள் ஓடி வந்தோம் ஐயப்பா,
காடுமலை கடந்து வந்தோம் ஐயப்பா, உன்னை காண நாங்கள் ஓடி வந்தோம் ஐயப்பா.
ஐயப்பா சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா,
ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா.
முருகேசன் குறவள்ளி பதம் பணிநேசன், வண்ணமயில் முருகேசன் குறவள்ளி பதம் பணிநேசன், குறவள்ளி பதம் பணிநேசன், ஊரை பரமேதரு கழுகாசல பதிகோயிலில் வளனான் மர, ஊரை பரமேதரு கழுகாசல பதிகோயிலில் வளனான் மர, வாதே சொல்வன் மாதே.
எங்க ஊரு முளைப்பாரி சிறப்பா இருக்குது, ஊரு எங்கும் வண்ண விளக்கு ஒளியில் இருள் போகுது.
சொந்த பந்த யாவும் இங்கே வந்து கூடுதே,
சொந்த பந்த யாவும் இங்கே வந்து கூடுது,
சொர்க்கலோக பூமியை போல் காட்சி அளிக்கிறேன்,
ஊரு சொர்க்கலோக பூமியை போல் காட்சி அளிக்குது. எங்க ஊரு முளைப்பாரி சிறப்பா இருக்குது, ஊரு எங்கும் வண்ண விளக்கு ஒளியில் இருளும் போகுது.
கருகமணி பாசி மொச்ச தட்ட பயிர் சேர்த்து,
கருகுமணி பாசி மொச்ச தட்ட பயிர் சேர்த்து,
கம்பு சோழ நவதானிய சேர்த்தெடுத்து வந்து,
கம்பு சோழ நவதானிய சேர்த்தெடுத்து வந்து,
ஆட்டுரமும் கரம்பு சேர்த்து பாரிரனை பரப்பி,
ஆட்டுடனும் கரம்பு சேர்த்து பாரிதனை பரப்பி,
அருளாலே வளர்த்திடுவோம் பாரி முளைப்பாரி,
அவன் அருளாலே வளர்த்திடுவோம் பாரி முளைப்பாரி. எங்க ஊரு முளைப்பாரி சிறப்பா இருக்குது, ஊரு எங்கும் வண்ண விளக்கு ஒளியில் இருளும் போகுது.
எங்கும் வண்ண விளக்கு ஒளியில் இருளும் போகுது. நெருங்கி போடு.
ஊரு எங்கும் வண்ண விளக்கு ஒளியில் இருளும் போகுது.
சுடிதார் போட்ட பெண்கள் எல்லாம் பாரி தூக்கி வருது.
சுடிதார் போட்ட பெண்கள் எல்லாம் பாரி தூக்கி வருது.
சேர்ந்து சேர்ந்து அன்புடனே வீதி வழி வருது.
போய் சேர்ந்து சேர்ந்து மாண்புடனே வீதி வழி வருது.
கொட்டு மேல குலவையோடு ஊர்வலமா வருது.
கொட்டு மேல குழவையோடு ஊர்வலமாய் வருது.
கொட்டி கும்மி பெண்கள் எல்லாம் பாட்டு பாடி வருது.
கைய கொட்டி கும்மி பெண்கள் எல்லாம் பாட்டு பாடி வருது. எங்க ஊரு முளைப்பாரி சிறப்பா இருக்குது. ஊரு எங்கும் வண்ண விளக்கு ஒளியில் இருளும் போகுது.
எங்கும் வண்ண விளக்கு ஒளியில் இருளும் போகுது.
ஊரு எங்கும் வண்ண விளக்கு ஒளியில் இருளும் போகுது.
சாம கொடையில் சாம கொடையில் காளியம்மா சிரித்து வரும் சிரிப்பு.
சாம கொடையில் காளியம்மா சிரித்து வரும் சிரிப்பு.
சக்தி கிடா கொடுக்கும் போது கருப்பசாமி வனப்பு.
சக்தி கிடா கொடுக்கும் போது கருப்பசாமி வனப்பு.
முட்டை காவு கொடுக்கும் போது வைரவசாமி முறைப்பு.
முட்டை காவு கொடுக்கும் போது வைரவசாமி முறைப்பு.
மக்கள் எல்லாம் காலில் விழுந்து வணங்கும் போது திகைப்பு.
மக்கள் எல்லாம் காலில் விழுந்து வணங்கும் போது திகைப்பு. எங்க ஊரு முளைப்பாரி சிறப்பா இருக்குது. ஊரு எங்கும் வண்ண விளக்கு ஒளியில் இருளும் போகுது.
சொந்த பந்த யாவும் இங்கே வந்து கூடுது.
சொந்த பந்த யாவும் இங்கே வந்து கூடுது.
ஒரு சொர்க்கலோக பூமியை போல் காட்சி அளிக்குது.
ஊரு சொற்களாக பூமியை போல் காட்சி அளிக்குது. எங்க ஊரு முளைப்பாரி சிறப்பா இருக்குது. ஊரு எங்கும் வண்ண விளக்கு ஒளியில் இருளு போகுது. ஒரு சில ஊர்ல இந்த ஒயிலாட்டம் ஆடுகின்ற ஆண்கள் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நம்ம ஊர்ல மட்டும்தான் அமைதியா அப்படியே உட்கார்ந்து எந்த தொந்தரவும் இல்லாம பாடுறவங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாம அமைதியா ரசிக்க. அதனால உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களது கலைக்குழு சார்பாக நன்றிகளை தெரிவிக்கிறோம்.
போது என்ன பேரு கூறுதே?
வேல் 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 முருகா வேல் வேல். சுத்தி வருகிறது சுத்தி வருகிறது முத்து வேலை சுத்தி சுத்தி முத்தி அடையுது. தத்தி வருகுது தத்தி வருகுது தங்க வேலை சுத்தி சுத்தி தஞ்சம் அடையுது.
கொக்கரக்கோ சேவல் ஒண்ணு என்ன சொல்லி கூவுது?
வேல் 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 முருகா வேல் வேல்.
கொக்கரிச்சி நிற்கும் போது என்ன பேரு கூறுது?
வேல் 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 முருகா வேல் வேல்.
திருநீரு பூசிக்கொள்ளும் தெய்வானை மன்னவனே.
திருநீரு பூசிக்கொள்ளும் தெய்வானை மன்னவனை
திருப்பரங்குன்றத்திலே காண்போம் ஐயா.
திருப்பரங்குன்றத்திலே காண்போம் ஐயா.
அலைபாயும் கடலோரோ சங்கார வடிவேலே.
அலைபாயும் வேலோரம் சம்ஹார வடிவேலை
செந்தூரில் நாம் காண செல்வோம் ஐயா.
செந்தூரில் நாம் காண செல்வோம் ஐயா.
பழனி மலையில் பணமாக நின்றால்
பழனி மலையில் பழமாக நின்றால்
அழகர் முருகனை அறிவோம் ஐயா.
அழகர் முருகனை அறிவோம் ஐயா.
சுவாமி மலை தணிகை மலை பழமுதிரும் சோலை மலை
சுவாமி மலை தணிகை மலை பழமுதிரும் சோலை மலை
உலவுகின்ற மயில் அழகை காண்போம் ஐயா.
உழவுகின்ற மயில் அழகை காண்போம் ஐயா.
சுத்தி வருகிறே
சுத்தி வருகுது முத்துவேல சுத்தி சுத்தி முக்தி அடையுது. தத்தி வருகுது தத்தி வருகுது தங்க வேலை சுத்தி சுத்தி தஞ்சம் அடையுது.
கொக்கரக்கோ சேவல் ஒண்ணு என்ன சொல்லி கூவுது?
வேல் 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 முருகா வேல் வேல்.
கொக்கரிச்சு நிற்கும் போது என்ன பேரு கூறுது?
வேல் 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 முருகா வேல் வேல்.
புறவஞ்சி கொடியோடு கை வீசும் கதிர்வேலை
புறவஞ்சி கொடியோடு கை வீசும் கதிர்வேலை
குன்ற குடியேறி பணிவோம் ஐயா.
குன்ற குடியேறி பணிவோம் ஐயா.
திருவாணி நதியோடு கதை பேசும் வடிவேலை
திருவாணி நதியோடு கதை பேசும் வடிவேலை
மருதமலை மேலே பார்ப்போம் ஐயா.
மருதமலை மேலே பார்ப்போம் ஐயா.
வள்ளி மலையில் வனவேலன் நின்றால்
வள்ளி மலையில் வனவேலன்
கள்ளத்தனமே நீ கேளையா.
கள்ளத்தனம் ஏன் நீ கேளையா.
சுருளிமலை சென்னிமலை வரமருளூர் ஆலிமலை
சுருளிமலை சென்னிமலை வரமருளும் ராலிமலை
முருகனுக்கு காவடிகள் சேர்ப்போம் ஐயா.
முருகனுக்கு காவடிகள் சேர்ப்போம் ஐயா. சுத்தி வருகுது சுத்தி வருகுது முத்துவேல சுத்தி சுத்தி முக்தி அடையுது. தத்தி வருகுது தத்தி வருகுது தங்க வேலை சுத்தி சுத்தி தஞ்சம் அடையுது.
கொக்கரக்கோ சேவல் ஒண்ணு என்ன சொல்லி கூவுது?
வேல் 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 முருகா வேல் வேல்.
கொக்கரிச்சு நிற்கும் போது என்ன பேரு கூறுது?
வேல் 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 வேல்.